மஞ்சள் பூசணிக்காயை வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் மஞ்சள் பூசணிக்காய் ஒரு துண்டு எடுத்திருக்கேங்க. அதாவது இந்த அளவுக்கு நல்லா அகலமாக இருக்கிற அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தோல் எல்லாத்தையுமே நம்ம சீவி எடுத்துடலாம். இது கொஞ்சம் அழுத்தமாக தாங்க இருக்கும், நம்ம அழுத்தி தான் நறுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம தோலெல்லாம் எடுக்கலாம். இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த விதைகளையும் நாம் எடுத்துடலாம். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, தூக்கி போட வேண்டாம். இந்த விதைகளை என்ன செய்யணுன்ட்டு நான் சொல்கிறேன். கொல கொலன்னு அப்படியே ஒரு மாதிரி அந்த பகுதி இருக்கும், விதைகள் இருக்கிற பகுதி எல்லாமே. அதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும். எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம தோலை சீவிக்கலாம். தோல் சீவுறது பார்த்திங்கன்னா நீங்கள் பீலரில் சீவலாங்க, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கத்தியில் சீவுறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். நான் கத்தியில் தான் சீவுறேன். தோல் கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும், பொறுமையாக சீவி எடுத்துக்கோங்க. நாம் எடுத்த மஞ்சள் பூசணிக்காய் துண்டில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையுமே சீவிட்டேங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த குழகுழப்பு அது எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். நாம் எடுத்த ரெண்டு துண்டையுமே, அதாவது நாம் எடுத்த ஒரு துண்டை நம்ம ரெண்டாக ஆக்கி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது தயாராகிடுச்சு. அதில் இருக்கக்கூடிய வேஸ்டேஜ் எல்லாம் நீங்கள் செடி வச்சுருந்தா அதில் போட்டுக்கோங்க. விதைகளை தூக்கி போட்டுறாதீங்க, எடுத்து வச்சுக்கோங்க நான் சொல்லியிருந்தேன். அந்த விதைகளை நான் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த விதைகளை நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. நல்லா மொள மொளன்னு காயணும். காஞ்சதுக்கப்புறமா இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் நைட்டு பாலில் குடிக்கும் பொழுது இல்லைனா காலையில் பால் குடிக்கும் பொழுது அதில் இந்த பொடியை கொஞ்சம் சேர்த்துட்டு குடிச்சிங்கன்னா இருதயத்துக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த விதைகளை தான் சுத்தம் பண்ணி கடைகளில் காசாக்கி விற்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி பூசணி பத்தை வாங்கும் பொழுது அதை நம்ம எடுத்து சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்காக நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூசணி பத்தையை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுக்கணும். இந்த மாதிரி மெலிசாக போட்டுட்டு அதையும் இன்னும் கொஞ்சம் சின்னதாக ஆக்கிக்கோங்க. இது நீர்க்காயாக இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக எல்லாத்தையும் நாம் நறுக்கி எடுத்துக்கணும். நான் நறுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாம் எடுத்த மஞ்சள் பூசணிக்காய் துண்டுகளை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி நான் நறுக்கி எடுத்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுறேன். மஞ்சள் பூசணிக்காய் துண்டுகளை மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கு அப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துடலாம். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் இதை நாம் உடச்சி போட்டுக்கலாம்.
நான் மூணாக உடச்சி போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதாவது தூள் உப்பு சேர்த்துருக்குறேன். இதில் நாம் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காம ஒரு இருபது செகண்ட்லேருந்து முப்பது செகண்ட் வரைக்கும் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி திப்பி திப்பியாக ஒன்று ரெண்டாக அரைப்பட்டு கிடைக்குங்க. இதில் நம்ம தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இதில் நாம் தயிர் சேர்த்து விட்டுக்கலாம். நான் மெஷரிங் கப்பில் எண்பது எம்எல் அளவுள்ள கப்பில் தயிர், கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் நாம் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தயிர் சேர்த்துட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா நைஸாக கிடச்சிருக்குது. இதில் நாம் தண்ணியே சேர்க்கலை. பூசணிக்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை நாம் சரி பண்ணுறதுக்காக இதில் நாம் சோள மாவு சேர்த்துக்க போகிறோம். அதாவது கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. அது ஈரப்பதத்தை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்க்குறேன். மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இதுக்கப்புறமும் ஈரப்பதம் நமக்கு அதிகமாக தெரிஞ்சுதுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்து ஒரு சுற்று சுற்ற விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துக்கலாம். நாம் ஏற்கனவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துருந்தோங்க. ஈரப்பதம் அதிகமாக இருந்ததுனால நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மொத்தம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மாவு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அரிசி மாவு கூட சேர்க்கலாம். ஆனால் நம்ம சோள மாவு சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதில் சேர்க்குறதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். சமையல் சோடா சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை நாம் வேக விடுறதுக்காக நான் பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க. அரைச்சி அந்த விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு அப்படியே ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே லெவல் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி அதை ஊற்றிக்கோங்க. இது உள்ளே வைக்கிறதுக்காக ஒரு சின்ன கிண்ணத்தை இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நான் தோலை நீக்கிட்டு நாலாக பளந்து வச்சுருக்கேன். அதை இதில் வச்சுக்கலாம். மூணு தக்காளியை ப்ளஸ் மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கோங்க. இதையும் இதில் வச்சுக்கிறேன். மூணு வரமிளகாய் அதையும் சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குன இஞ்சி தோல் சீவிட்டு பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பெரிய பூண்டு பற்களாக பார்த்து ஒரு நாலு அஞ்சு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு அதையும் சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய் காம்பை நீக்கிட்டு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருட்களையும் நாம் சேர்த்து விட்டாச்சுங்க. இது நடுவுலையே நம்ம கிண்ணத்தையும் வச்சுருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த தட்டை நம்ம எடுத்து வச்சிடலாம். அதாவது இந்த மாவு வேகும் பொழுது சேர்ந்து அதுவும் நமக்கு வெந்து கிடச்சிரும். அரைச்ச பூசணிக்காய் விழுது சேர்த்த தட்டை நம்ம மேலே வச்சாச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம்.
மிதமான தீயில வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் டூத்பிக்கு இல்லைன்னா கத்தி வச்சு குத்தி பாருங்கள் வெந்துருச்சான்னு. அது வேகலைன்னா நமக்கு ஒட்டி பிடிக்கும், வெந்துருச்சுன்னா ஒட்டாது. அதை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் வேகலைன்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் மொத்தம் பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். நான் சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் கழித்து செக் பண்ணி பார்த்தேன், வேகலை, ஒட்டி பிடிச்சிது. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஸ்டிக்கில் ஒட்டவே இல்லை. இதை நாம் வெளியே எடுத்துகிட்டு ஆற வச்சுக்கலாம். நம்ம வேக வச்ச அந்த வெங்காயம் தக்காளி அதையும் நாம் வெளியே எடுத்துகிட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா சூடு ஆறணும். பூசணிக்காய் விழுது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோங்க. இன்னும் கூட இது சூடு ஆறணும். அதனால் இதை ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாமே இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றணும். தக்காளியை நம்ம தோல் நீக்கிட்டு அப்படியே மாற்றிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய தோலை எடுத்துக்கோங்க. வேக வச்ச தண்ணியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த தோலை போட்டுட்டு நம்ம அலசி எடுத்து அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தோல்லையும் பார்த்திங்கன்னா சதைப்பகுதி ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த எடுத்துட்டு அதில் அலசும் பொழுது அந்த சதைப்பகுதியெல்லாம் தண்ணியில் வந்துடும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தோலில் தான் நிறைய சத்து இருக்குது, ஏன் தோல் நீக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க. தோல் சேர்க்க எடுக்கிறது விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுக்காமல் கூட சமைக்கலாம். ஆனால் எடுத்துகிட்டு சேர்க்கும் பொழுது நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சோன்னே வழுக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக நான் தோல் நீக்கிறேன். உங்களுக்கு தோல் எடுக்க விருப்பம் இல்லைன்னா அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. இதை நாம் தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். தக்காளி எல்லாத்தையும் நான் தோல் நீக்கிட்டேங்க. இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஆற விட்டுட்டு அரைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச இஞ்சி அதையும் நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வேக வச்சுருந்தோம் காம்பு நீக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். வேக வச்ச வெங்காயம் நல்லா வெந்ததுனால எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதையும் மாற்றி விட்டுக்கலாம். இந்த வரமிளகாய் பார்த்திங்கன்னா நம்ம காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காம்பை எடுத்த உடனே வந்துடும். காம்பை நீக்கிட்டு ஜாரில் மாற்றிக்கோங்க. நான் ஏற்கனவே தக்காளி தோலை இந்த வேக வச்ச தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதை இதில் அப்படியே நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டோம்னா தோலில் இருக்கக்கூடிய சதைகள் எல்லாமே நமக்கு தண்ணியில் இறங்கிடும். தோலில் இருக்கக்கூடிய சதை பகுதிகள் எல்லாமே தண்ணியில் வந்துருச்சு பாருங்கள். இந்த தோல் நமக்கு தேவையில்லை. இந்த தண்ணியும் நான் இதிலே சேர்த்துக்கிறேன். வேக வச்ச தண்ணியை எப்போவுமே வீணாக்காமல் இதில் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நம்ம வேக வைக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த பேனையே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சோம்பு சீரகம் பொரியட்டும். சோம்பு சீரகம் இப்போ நல்லாவே பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலையை உருவி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நாம் அரைச்ச அந்த விழுது அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி விழுதை நாம் வேக வச்சு தாங்க அரைச்சிருக்கிறோம், அதனால் வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு நிமிஷம் நாம் இந்த எண்ணெயில் கலந்து விட்டோம்னா நல்லா வதங்கிட்டு அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்படி செய்யும் பொழுது தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் போல் கலந்துட்டு அப்படியே விட்டுட்டாங்க. பாருங்கள், அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்துட்டுருக்குது. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன், அதாவது தனியாத்தூள். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சீரகப்பொடி, கால் டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு வேக வச்சு சேர்க்கணும் அரைச்சி, நம்ம வதக்கி அரைச்சி சேர்க்கலாமேன்னு. எண்ணெய் குறைவாக சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வேக வச்சுட்டு நம்ம இது மாதிரி அரைக்கும் பொழுது எண்ணெய் குறைவாக தான் நமக்கு செலவாகும். அதாவது தாளிப்புக்கு மட்டும்தான் நாம் பயன்படுத்துகிறோம். நீங்கள் வதக்கிட்டு செய்கிறதா இருந்தால் அதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நீங்கள் வதக்கி நம்ம அரைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். ஆனால் இப்படி செய்கிறது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை விட இது அருமையாகவே இருக்கும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. நான் அரைச்ச ஜார்லேயே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி இவ்வளவு தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, திக்னஸை பொறுத்து நாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா அப்படியே கலந்து விட்டுடலாம். நான் இன்னும் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கிட்டோங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் நாம் இப்போவே சேர்த்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து விட்டு இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. நான் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே உப்பு காரம்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு நீங்களும் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா கூட்டி குறைச்சி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது. ஸ்டவ்வை மிதமான தீயில நம்ம வச்சுக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்துருக்கேங்க. அதாவது காய்ந்த வெந்தயக்கீரை தான் இது. இதை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்து விட்டுடலாம். கைகளை வச்சு கசக்கிட்டீங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடும். இதை சேர்க்கும் பொழுது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நாம் வேக வச்ச மஞ்சள் பூசணிக்காய் இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. கை வச்சா சூடு தெரியக்கூடாது. இதை நாம் மஞ்சள் பூசணிக்காயும் சொல்லுவோம், அரசாணிக்காயும் சொல்லுவோம், பரங்கிக்காய் அந்த மாதிரி சொல்லுவோங்க. இதை நாம் துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. விட்டமின் ஏ, பி, சி இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. பீட்டா கரோட்டினும் நிறைஞ்சிருக்குது. கால்சியமும் அயனும் அதிகமாக இருக்கிறதுனால சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் இதை சாப்பிட்லாங்க. அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கமும் நாம் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக தான் கட் பண்ணுறேன். கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையும் நான் எடுத்துருக்குறேங்க. இதே மாதிரி மற்ற பீசஸையும் நாம் எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக கட்டாகி வந்திருக்கு பாருங்கள். இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றிட்டேங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு. மஞ்சள் பூசணிக்காயை வச்சு நாம் பன்னீர் தயார் பண்ணியிருக்கோம். பன்னீர் பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும், நம்ம பாலில் தயார் பண்ணுவோம். மஞ்சள் பூசணிக்காயில் செஞ்சதுனால இந்த நிறத்தில் தாங்க இருக்கும். ஆனால் நார்மலாக இருக்கக்கூடிய பன்னீர் மாதிரியே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. கிரேவி மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். எவ்வளவு சூப்பராக தயாராகிருக்கு பாருங்கள். சுற்றி எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. கிரேவியும் நல்லா கொஞ்சம் திக்காயிட்டு இருக்குது. இதை அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க மூடி போட்டேன். அந்த அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதித்து திக்னஸ் வந்திருக்குது. இப்போ நாம் கட் பண்ணி எடுத்த பூசணிக்காய் பன்னீர் பீசஸ் அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் சின்ன துண்டுகளாக போட்டுக்கலாம். எதுக்காக மஞ்சள் பூசணிக்காயில் பன்னீர் செஞ்சீங்கன்னு கேட்பீங்க. மஞ்சள் பூசணிக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம், அயன், தாமிரம் இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம். கர்ப்பிணி பெண்கள் கூட இந்த மஞ்சள் பூசணிக்காயை சாப்பிட்லாங்க. வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு நல்ல இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் கிடைக்கும். அதாவது எலும்புகளுக்கு நல்ல வலு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக எல்லாருமே சாப்பிடக்கூடிய இந்த மஞ்சள் பூசணிக்காய் வாரத்தில் ரெண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் நம்ம சாப்பிடலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது, இருதயத்தை நல்லா பலப்படுத்துது. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்றதுனால அல்சர் தொந்தரவும் சரியாகும். நாம் ரெடி பண்ண பீசஸ் எல்லாத்தையும் நான் கிரேவியில் சேர்த்துட்டேங்க. லைட்டாக அப்படியே கிரேவி முங்கும்படி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இதை வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் சாப்பிட்லாம். நாம் கூட்டு பொரியல் சாம்பாரில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும் பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா அப்படியே கிரேவியில் முங்கும்படி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நாம் மறுபடியும் மூடி போடணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த கிரேவி வந்து பன்னீரில் நல்லா இறங்கி டேஸ்ட்டு நல்லா இருக்கும். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். மறுபடியும் எண்ணெய் நல்லா சூப்பராக தெளிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
இந்த மாதிரி பெரட்டினதுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு லைட்டாக மறுபடியும் ஒரு மிக்சிங் அப்படியே கலந்து விட்டுடுங்க. ரொம்ப வேகமாக நம்ம கலந்தோம்னா நம்ம போட்ட அந்த பன்னீர் பீசஸ் எல்லாமே உடஞ்சிரும். அவ்வளவுதாங்க, அருமையான மஞ்சள் பூசணிக்காய் பன்னீர் கிரேவி தயாராகிடுச்சு. இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா எல்லாத்துக்கும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் சேர்த்தும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். மஞ்சள் பூசணிக்காயை வச்சு அருமையான பன்னீர் கிரேவி தயார் பண்ணிட்டோங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இப்போ நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன், நீங்களே பாருங்கள். பார்க்கும் பொழுதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. நான் இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? உங்களுக்காக நான் ஒரு பீஸ் எடுத்திருக்கேன் கிரேவியோட. வாயில் வச்சவொடனே பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு கடி கடிச்சோடனே வடிக்கிட்டு ஓடிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கிரேவியில் சேர்த்தா அந்த உப்பு காரம் எல்லாமே பன்னீர்லேயும் ஊறி இருக்குங்க. பன்னீர்லேயும் நம்ம உப்பு காரம் கொஞ்சம் சேர்த்துருந்தோம். டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, மிச்சம் ஒன்று கூட வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.